ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Deepa's Wow Kitchen. நிறைய நிறைய வீடியோஸ் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. நியூவாக வந்து வந்திருக்கவங்களுக்கு என்னோட வார்ம் welcome. என்னோட சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் நோட்டிஃபிகேஷனில் ஆல் கொடுத்துருங்க. ஸோ நான் போடுற வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நிறைய மல்டிபிள் ஐட்டம்ஸ் வந்து ப்ராடக்ட்ஸ் என்னோட சேனலில் இருக்குது. இந்த இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த ப்ராடக்ட்ஸ் என்ன அப்படின்னா, herbal bath Powder எப்படி வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது பண்ணணும் அப்படின்றத பற்றி ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷனோட இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பட் ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸ் முன்னாடி நான் இந்த herbal bath powder and hair wash powder வந்து ஃபார் சேல் அண்ட் அதை எப்படி ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படின்ற வீடியோ போட்டிருந்தேன். ஆஃப்டர் லாங் பிரேக்குக்கு அப்புறம் வந்து ஒன் ஆர் டூ கஸ்டமர்ஸ் இப்போ ஆஸ் it is summer அப்படின்றதுனால ஆர்டர்ஸ் கேட்டிருந்தாங்க. பட் ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் என்னுடைய டாட்டருக்கு மேக்ஸிமம் வந்து நான் இந்த பொடி வந்து அரைச்சி வச்சுருப்பேன். ஸோ சோப் யூஸ் பண்ணாலும் இந்த பவுடர் வந்து யூஸ் பண்ணி பாத் குளிக்கிறதுக்கு வந்து நாங்கள் யூஸ் பண்ணிப்போம். இந்த bathpowder ட்ரெடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா நலங்கு மாவுன்னு சொல்லுவோம். அந்த காலத்துலேயே வந்து இந்த நலங்கு மாவு வந்து எல்லார் வீட்லேயுமே ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அதாவது பெண் குழந்தைகளுக்கு சின்ன வயசுல இருந்தே இந்த பொடி வந்து போட்டு குளித்தோன்னா அந்த ஹேர் க்ரோத் எல்லாம் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல்டாக இருக்கும். ஏன்னா இதில் வந்து கஸ்தூரி மஞ்சள் மெயின் இன்க்ரீடியண்ட்டாக இருக்கும். அதுக்கு அடுத்து மஞ்சளும் சேர்த்துருப்பாங்க. இப்போ வந்து பேபிஸ்க்கும் யூஸ் பண்ணுற அளவுக்கு வந்து இந்த ப்ரிப்பரேஷனில் சில ஐட்டத்தை வந்து கொஞ்சம் கூடவோ குறைச்சோ வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணி பேபிஸ்க்கு யூஸ் பண்ணலாம், யங் கேர்ள்ஸ்க்கு யூஸ் பண்ணலாம், ஈவன் ஃபார் மென் ப பையன் பாய்ஸ்க்கெல்லாம் வந்து கூட யூஸ் பண்ணுற அளவுக்கு இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து பார்த்து ஆட் பண்ணி இந்த bathpowder வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும். இப்போ காமனாக வந்து எல்லாருமே யூஸ் பண்ணக்கூடிய அளவில் வந்து இங்கே வந்து நான் ஆட் பண்ணி இந்த bathpowder வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் என்ன இன்க்ரீடியன்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு இப்போ நான் காமிச்சிட்ருக்கேன். பட் வந்து உங்களுக்கு அந்த இங்கிலீஷில் வர நேம்ஸும் அண்டு தமிழ்லேயும் வந்து என்ன பொருட்கள் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தெளிவாக நான் கொடுத்துட்றேன். அதோடைய குவான்டிட்டியும் உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணுறேன். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு ரெடி பண்ணிக்கணும் அப்படின்னா நீங்கள் ஈஸியாக வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அந்த குவான்டிட்டி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ஒன் கேஜி அளவு வந்து பவுடர் வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒன் ஆர் டூ டேஸ் விட்டு விட்டு கூட நீங்கள் வந்து இது குளிக்கும்போது யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா கார்போகா அரிசி, அதுக்கு அடுத்து இது வந்து இந்த கிச்சலி கிழங்கு ரூட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து சின்ன சின்ன பீசஸாக எல்லாமே பார்த்தீங்கன்னா ட்ரை இன்க்ரீடியன்ட் தான். இதில் வெட்டாக வந்து நம்ம எதுவும் சேர்க்க போகிறதில்ல. இது கல்பாசி. ஸோ ஒவ்வொரு இன்க்ரீடியண்ட்டுக்கும் வந்து அவ்வளோ எஃபெக்டான ரிசல்ட் வந்து இருக்குது. இது வந்து மலை நன்னாரின்னு சொல்லுவோம், குச்சி மாதிரி வந்து வரும். இது அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து கஸ்தூரி மஞ்சள், ஒரிஜினல் கஸ்தூரி மஞ்சள். நல்லா காய வச்சு அரைச்சோன்னா அவ்வளோ வாசனையாக இருக்கும். ஆவாரம் பூ, ஆவாரம் பூ எல்லாருக்குமே தெரியும், அவ்வளோ கலர் க்ளோ வந்து கொடுக்கும் ஸ்கின்க்கு. நெக்ஸ்ட்டு வந்து நல்லா காய வச்ச ரோஸ் பெட்டல்ஸ், இது வந்து பன்னீர் ரோஜா. அதுக்கு அடுத்து செண்பகப்பூ. ஸோ இந்த மாதிரி வந்து நேச்சுரலாக வந்து நம்ம வீட்டில் நமக்கு வீட்டில் ஃப்ளவர்ஸ் இருக்குது அப்படின்னா சில பொருட்கள்லாம் நம்ம வீட்லேயே வந்து அதை கலெக்ட் பண்ணி காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். சம்மர் டைமில் அதையே போட்டு கூட நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ மறிக்கொழுந்து, அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா தவணம் குச்சிகள், இது வந்து இதெல்லாமே ஃப்ளவர்ஸ், அதோடைய குச்சிகள், இதெல்லாம் வந்து ரொம்ப ஸ்கின்க்கு, ஹேர்க்கு, இதுக்கெல்லாமே நேச்சுரல் ப்ராடக்டாக வந்து யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்து ப்ரிப்பரேஷன் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு நீங்கள் அழகாக யூஸ் பண்ணலாம். இது நல்ல எஃபெக்ட் தரும், ஸ்கின் க்ளோ ஆகும் அண்டு ஸ்கின்ல இருக்க இரிட்டேஷன்ஸ்லாம் வந்து குறையும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்கின் பிரச்சனை, அதாவது நிறைய ஸ்கின்ல வர அந்த டிசீசஸ், அந்த சம்மர்னால வர அரிப்புகள், இதெல்லாம் வந்து குறைஞ்சிரும், ஃபுல்லாகவே வந்து க்யூர் ஆகிடும் சொல்லப்போனால். அதுதான் வந்து இந்த நலங்கு மாவோடைய எஃபெக்ட்டு. கூடவே பார்த்தீங்கன்னா இந்த நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்ஸ் இல்லாமல் நீங்கள் முக்கியமாக சேர்க்க வேண்டியது பச்சை பயிறு, கடலைப்பருப்பு. இது ரெண்டுமே வந்து மெயின் இன்க்ரீடியன்ட். இது ரெண்டுமே வந்து இங்கே பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து நான் ஆட் பண்ணியிருப்பேன். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து மற்ற இன்க்ரீடியண்ட்லாம் ஒரு ஒரு கைப்பிடி அளவு போட்டு நல்லா வெயிலில் காய வச்சு இமீடியட்டாக அன்னைக்கே காய வைக்கிற அன்னைக்கே வந்து இதை அரைச்சி ஒரு ஹேர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுடுவேன். ஸோ இப்படி தான் வந்து இது ப்ரிப்பேர் பண்ணுறோம். கூடவே வந்து வெட்டி வேர் ஆட் பண்ணோம். அப்புறம் சில பொருட்கள்லாம் வந்து நீம் லீவ்ஸு, அதாவது வே வேப்பிலை, அதுக்கப்புறம் துளசி லீவ்ஸு, புதினா லீவ்ஸு, இதெல்லாம் வந்து கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பட் ரொம்ப வந்து ஃப்ளேவர் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அண்டு கொஞ்சம் சில பேருக்கெல்லாம் லெமன் தோல், அதுக்கடுத்து ஆரஞ்சு பீல்ஸு, இதெல்லாம் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸ்கின்க்கு நல்லது தான். பட் வந்து ரொம்ப இன்க்ரீடியன்ட் போடும்போது சில பேருக்கு அது ஒத்துக்காது, அந்த வாசனையும் அந்த ரொம்ப ஹெவியாக இருக்க அந்த ஸ்மெல் வந்து ஒத்துக்காது. ஸோ மேக்ஸிமம் எவ்வளோ வந்து ஓரளவுக்கு வந்து அந்த ப்ராடக்டோடைய எஃபெக்ட் கிடைக்கணுமோ அந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ்லாம் ஆட் பண்ணி இங்கே நான் வந்து இந்த நலங்கு மாவு ரெடி பண்ணியிருக்கேன். இங்கே ஒன் ஆர் டூ கஸ்டமர்ஸ்க்கு இன்றைக்கி டெஸ்பேச் பண்ண போகிறேன். ஸோ இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு யாருக்காவது ரெக்குயர்மெண்ட் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி இந்த ப்ராடக்டை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
இந்த ப்ராடக்டை நீங்களே ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த குவான்டிட்டி எவ்வளோ இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து எவ்வளோ குவான்டிட்டி போட்டால் ஒரு ஒன் கேஜி அளவு வந்து நீங்கள் வீட்லேயே ஹோம் மேடாக பண்ணலாம் அப்படின்றத உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கிளியராக மென்ஷன் பண்ணுறேன். ஸோ நீங்கள் அந்த ப்ராடக்ட்ஸை நீங்கள் நல்லா காய வச்சு நீங்களே வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனோட இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் அப்படியே ஒரு லைக் கொடுங்க. இந்த orders within three to five டேஸில் உங்களுக்கு ரீச் ஆகிடும். ஆஸ் சம்மர் டைமாக இருக்கிறதுனால இந்த products hair wash powder and சாம்பிராணி பவுடர்ஸ் இதெல்லாம் வந்து நம்மளுடைய ப்ராடக்ட் லிஸ்ட்டில் வந்து இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரில் அதை டீட்டெயில்ஸை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த அளவுக்கு நல்ல ஃபைன் பவுடராக பக்கத்தில் இருக்கிற மாவு மில்லில் கொடுத்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். ஹெர்பல் பவுடர் அரைக்கிற மிஷின்ஸாக இருந்தால் ரொம்ப நல்லது. ஸோ இதை வந்து ஒரு ஏர்டைட் ஜாரில் வந்து ட்ரை ஸ்பூன் யூஸ் பண்ணி ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். அண்ட் இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு ஒரு பவுலில் எடுத்துட்டு தண்ணி பிளெயின் வாட்டர் இல்லைன்னா வந்து பால் இல்லை தயிர் கூட வந்து மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். மோரோவர் இதை வந்து வீக்லி ட்வைஸ் ஃபேஸ் பேக்காக கூட யூஸ் பண்ணிக்கலாம். சீக்கிரமாக வந்து அந்த பிம்பிள்ஸ் ஸ்கார்ஸ் எல்லாம் வந்து மறைஞ்சிரும். ஸோ இதுதான் நம்மளுடைய ப்ராடக்டோடைய பெனிஃபிட்ஸ். இதை வந்து எல்லாருமே யூஸ் பண்ணலாம். பட் மென்ஸ்க்கு யூஸ் பண்ணும்போது மஞ்சள் இல்லாமல் அரைச்சி நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். So thank you very much friends. இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.